நீலகிரி மாவட்டத்தில் குந்தா பைக்காரா நீர் மின் நிலைய திட்டத்தின் கீழ் பனிரெண்டு மின் நிலையங்கள், பதிமூன்று அணைகள், முப்பதுக்கும் மேற்பட்ட தடுப்பணைகள் உள்ளன. அணைகளில் சேகரிக்கப்படும் தண்ணீர் மூலம் நாள் ஒன்றுக்கு எட்நூத்தி முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு ஐந்து மெகாவாட் மின் உற்பத்தி செய்ய முடியும் என கூறப்படுகிறது. இங்கு உற்பத்தி செய்யும் மின்சாரத்தில் எழுபது மெகாவாட் மின்சாரம் நீலகிரி மாவட்டத்திற்கும், எண்பது சதவீத மின்சாரம் கோவை, ஈரோடு உட்பட வெளி மாவட்டங்களுக்கும் விநியோகிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ரூபாய் ஏழாயிரம் கோடி மதிப்பில் இரண்டாயிரம் மெகாவாட் மின் திட்டமான சில்ஹல்லா மின் திட்டத்தை அரசு அறிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த மின்திட்டம் நிறைவேற்றப்பட்டால் தேனாடு, மைனலை, கோத்திபென், மாசிக்கண்டி, பெங்கால், கன்னேரி மந்தனை, தங்காடு, ஓரநல்லி, பெம்பட்டி, பேலிதலா, மணிஹட்டி, மீக்கேரி, அப்புக்கோடு, துளிதலை, கள்ளக்கோரை, பாலகோலா, முதுகோலா, நுந்தலா, பாலாடா, ஒசட்டி, புதுஅட்டி, ஸ்ரீராம் நகர், மணலாடா உட்பட முப்பது கிராமங்கள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். மேலும் அப்பர் பவானி மின் திட்டங்களை செயல்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் முப்பது கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் வரும் இருபதாம் தேதி குந்தாவில் பொதுமக்களிடம் கருத்து கேட்கும் கூட்டம் நடத்த மின்வாரியம் முடிவு செய்துள்ளது.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.